Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் எதை குறித்து பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் குறித்து தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள பயணிக்கலாம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடைத்தேர்தலை ஒட்டி எந்தெந்த கட்சிகள் எப்படியான வேட்பாளர்கள் நிப்பாட்ட போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்து கொண்டே இருந்துச்சு. அந்த அடிப்படையில் முதலாவதாகவே திமுக தன்னுடைய வேட்பாளரை அறிவிச்சிருந்தாங்க. அன்னியூர் சிவா அப்படின்னு அதே தொகுதியைச் சேர்ந்த ஒரு நபரை அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல அஇஅதிமுகவிலிருந்து ஏற்கனவே நிறுத்தப்பட்ட முத்தமிழ்ச்செல்வன் தான் மீண்டும் நிறுத்தப்படுவார் அப்படின்னு சொல்லி பேசுபொருள் இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் இரண்டு கட்சிகள், ஒன்று பாத்தீங்கன்னா மூன்றாவதாக இருக்கக்கூடிய பாஜக தலைமையிலான கூட்டணியில் இருக்கக்கூடிய அதே அலையன்ஸ் இந்த இடைத்தேர்தலை தொடருவாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருந்துச்சு. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி நிப்பாட்டுவாங்கன்ற கேள்வி இருந்த போது இந்த முறை அண்ணாமலை அவர்கள் கூட பாஜக சார்பாக ஒரு நிப்பாட்டுவாங்க அப்படின்னு பல விதமான பலமுனை பேச்சுகள் எழுந்து கொண்டிருந்துச்சு. தற்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பாத்தீங்கன்னா எங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி, எங்களுடைய கூட்டணி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் தான் விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தலை நிக்க போறாங்க, அதற்கு நம்ம கூட்டணி கட்சிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவருடைய வெற்றிக்கு உழைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. பாமக நிற்க போகிறது என்பதை அறிவித்தது பாமக இல்லை, பாஜக தான் அப்படிங்கிறத நம்ம இங்க ரொம்ப உற்று கவனிக்கணும். ஏன் அப்படின்னா அவங்க தான் நாங்க தலைமை, சோ நாங்க அறிவிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத பாஜக இங்க ஒரு கிரெடிட்டா எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. சோ இப்ப மூணாவதாக பாஜக சார்பாக கூட்டணியிலிருந்து பாமக போட்டியிட போகிறது அப்படிங்கிறத அறிந்து கொள்ள முடிகிறது. அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரும் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். டாக்டர் அபிநயா நிக்க போறாங்க. அவங்க இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரி தொகுதியில சௌமியா அன்புமணி அவர்களை எதிர்த்து தான் வேட்பாளராக களம் கண்டாங்க. தற்போது விக்கிரவாண்டி தொகுதியிலையும் இந்த முறை போட்டி போடுறாங்க. இவங்க இந்த தொகுதியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பிடத்தக்க செய்தியாக நம்ம இங்க பார்க்க வேண்டியது இருக்கிறது. இப்படியாக ஒரு 4 முனை போட்டி அப்படிங்கிறது விக்கிரவாண்டி தொகுதியில உருவாகி இருப்பதை பார்க்க முடிகிறது. அதே சமயம் இந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் எப்படிப்பட்ட வாக்குகளை எந்தெந்த கட்சிகள் பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் ஒரு பார்வனை நம்ம பார்த்தே ஆகணும். அந்த அடிப்படையில் பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே இந்த தொகுதியில 2021ஆம் ஆண்டு திமுக சார்பாக மறைந்த எம்எல்ஏ அவர்கள் திரு நா புகழேந்தி போட்டியிட்ட போது அவர் பெற்ற வாக்குகள் அப்படிங்கிறது 93,730 வாக்குகள் பெற்றிருந்தாரு. அதே போல அதிமுக சார்பாக போட்டியிட்டு இருந்த முத்தமிழ் செல்வன் 84,157, கிட்டத்தட்ட ஒரு 9,500 வாக்குகளை தான் முன்னிலையில வெற்றி பெற்றிருந்தார் திரு புகழேந்தி அவர்கள். அதே போல மூன்றாவது இடத்துல பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஜே ஷீபா ஆஸ்மி அப்படிங்கிறவங்க 8216 வாக்குகள் வந்து பெற்றிருந்தாங்க. நான்காவது இடத்துல ஐயனார் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஐயனார் வந்து போட்டியிட்டு இருந்தாரு. அவர் 3053 ஓட்டுகள் வந்து வாங்கியிருந்தார். இப்படியாக 4 இடங்களை வந்து அந்த இடத்துல பெற்றிருந்தாங்க. தற்போது இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அமமுகவினுடைய வாக்குகள் அல்லது அவங்களுடைய தரப்பு வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி சார்பாக அந்த கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதன் காரணமாக பாமக வந்து போட்டியிட போறாங்க அப்படிங்கிறதை வந்து அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த முறை இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து எந்த சின்னத்துல போட்டி போட போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா அவர்கள் மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றதன் காரணமாக எந்த சின்னத்துல போட்டி போட போறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க அப்ளை பண்ணி இப்போ எந்த சின்னத்தை வாங்க போறாங்க, இதுவரைக்கும் அவங்க திரு சீமான் அவர்கள் பேசும்போது கேட்டிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து என்னோட வந்து கனெக்ட் ஆயிருக்கிற ஒரு சின்னம் வந்து விவசாய சின்னம் தான், என்னால மைக்குன்னு சொல்லவே முடியல. அவங்க கட்சிக்காரங்கள்ட்ட நம்ம பேசும்போது கூட அவங்கள்ட்ட என்ன சின்னம் நீங்க வாங்க போறீங்க, எதை நீங்க வந்து கேட்க போறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல எங்க கட்சியில வந்து எங்க அண்ணனுக்கு வந்து மைக்குன்னு சொல்றதுக்கே பிடிக்கல, கட்சிக்காரங்களுக்கும் பிடிக்கல, ஒளி வாங்கின்னு நாங்க தமிழ் படுத்தி சொல்றதுலேயே கூட சொல்ல முடியாத சூழல் இருக்குது, அதனால நாங்க விவசாயி தான் பெற போறோம் அப்படின்னு ஒரு சாராரும் இருக்கிறாங்க. அதே போல கிடையாதுங்க, நம்ம 10 ஆண்டுகளா உழைச்சிருக்கிறோம், ஆனா அந்த 20 நாள்ல மைக் கொண்டு போய் சேர்த்துட்டோம், நம்ம இவர் நல்லா பேசுவாரு, சோ பேசுறதுக்கு ஏற்ற மாதிரி சின்னமும் நமக்கு கிடைச்சிருக்குது, ஆனா நம்ம இதையே கொண்டு போலாம் அப்படின்னு ஒரு சாராரும் கட்சிக்குள்ளே இருக்கிறதா சொல்றாங்க. ஆனால் இந்த முறை இடைத்தேர்தலில் மைக் தான் நிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்மளால வந்து உறுதிப்படுத்த முடிகிறது. அந்த அடிப்படையில மைக் சின்னத்துல தான் டாக்டர் அபிநயா போட்டி போட போறாங்க அப்படிங்கிற செய்தியும் வந்து பார்க்க முடிகிறது. இப்படியாக 4 முனை போட்டி அப்படிங்கிறது இந்த இடத்துல உருவாகி இருக்கிறது. இதுல திமுக சார்பாக நிற்க இருக்கக்கூடிய போட்டியிட இருக்கக்கூடிய திரு அன்னியூர் சிவா இருக்கார் இல்லையா, அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த திமுக கழகத்தினுடைய விவசாய தொழிலாளர் அணியினுடைய செயலாளராக வந்து இருக்கிறார். அதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஜூன் மாதம் 14ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் வந்து ஆரம்பிக்கிறது. வேட்புமனு தாக்கலை செய்வதற்கான கடைசி நாள் ஜூன் மாதம் 21ஆம் தேதி. ஸோ இன்னிலிருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. மேலும் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களின் மீதான மறுபரிசீலனை அப்படிங்கிறது ஜூன் மாதம் 24ஆம் தேதி நடைபெறும் அப்படின்னும், மனுக்களை வாபஸ் வாங்குவதற்கான தேதி ஜூன் மாதம் 26 தான் கடைசி தேதி அப்படின்னு வந்து அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அன்றைக்கு தான் ஜூன் மாதம் 26ஆம் தேதி அன்றைக்கு தான் இறுதி வேட்பாளர் பட்டியல் அப்படிங்கிறது வந்து அறிவிக்கப்படும். ஜூலை மாதம் 10ஆம் தேதி பதிவு செய்யப்படக்கூடிய வாக்குகள் ஜூலை மாதம் 13ஆம் தேதி எண்ணப்படும் அப்படிங்கிறதையும் இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிறாங்க. திமுக இதுல ரொம்ப மும்முரம் காட்டுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. எப்போதுமே இடைத்தேர்தல் வந்துச்சு அப்படின்னா அது ஆளுங்கட்சிக்கு சாதகமாகத்தான் இருக்கும், அவங்க ரொம்ப இயல்பா வெற்றி பெற்றுவாங்க அப்படிங்கிறது தான் பொதுவான ஒரு பார்வையாக இருக்கிறது. ஆனால் ரொம்ப மும்முரமாக எப்படி ஒரு தேர்தலை வந்து திமுக வந்து அணுகுமோ, ஒரு பொது தேர்தலை அணுகுமோ, அதே போல இதற்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் பணிக்குழு வந்து உடனடியாக வந்து அமைத்திருக்கிறார்கள். அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா காணை மத்திய ஒன்றியத்திற்கு அமைச்சர் KN Nehru அவர்களும், விக்கிரவாண்டி கிழக்கு ஒன்றியத்திற்கு அமைச்சர் ஏவா வேலு அவர்களும், விக்கிரவாண்டி மேற்கு ஒன்றியத்திற்கு அமைச்சர் MRK Panneerselvam அவர்களும் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. காணை வடக்கு ஒன்றியத்திற்கு அமைச்சர் சக்கரபாணி, கோலியனூர் மேற்கு ஒன்றியத்திற்கு அமைச்சர் தாமோ அன்பரசன், விக்கிரவாண்டி மத்திய ஒன்றியத்திற்கு அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் ஆகியோரும் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம விக்கிரவாண்டியுடைய பேரூராட்சிக்கு அமைச்சர் CV கணேசனும், காணை தெற்கு ஒன்றியத்திற்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் மற்றும் MLA லட்சுமணனும் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படியாக திமுக பக்கம் ரொம்ப பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்காங்க. அதிமுக பக்கம் வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தினுடைய முன்னாள் சீனியர் அமைச்சரும் நமக்கே தெரியும் திரு CV Shanmugam அவர்கள் இந்த தேர்தல் நம்ம ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு CV Shanmugam தலைமையில் போடப்பட்ட அந்த கூட்டம் வந்து பேசியதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதே போல திரு CV Shanmugam அவர்களும் போன முறை நம்ம நிறுத்தின மாதிரியே முத்தமிழ் செல்வனை மீண்டும் நிப்பாட்டலாம், அவரே வந்து வெற்றி வாகை இங்கே வந்து சூடுவாரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் திரு CV Shanmugam அவர்கள். ஸோ இப்படியாக திமுக ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம், அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி அப்படின்னு ஒரு 4 முனை போட்டி தான் இந்த முறை இருக்குது அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கிறது. அதே போல உதயசூரியன், இரட்டை இலை, மாம்பழம், மைக் அப்படின்னு 4 சின்னங்களும் வந்து போட்டி போட போறது அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் யாருக்கு கை கொடுக்க போகிறது என்று. மற்றொரு தலைப்பில் மற்றொரு தலைஞர் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.